கரூர் அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்ம சித்தி விநாயகர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சங்கடஹரா சதுர்த்தி விழாவை முன்னிட்டு மூலவருக்கு சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. கரூர் தேர்வீதி பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்ம சித்தி விநாயகர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சங்கடஹார சதுர்த்தியை முன்னிட்டு மூலவர் கணபதிக்கும் உற்சவர் கணபதிக்கும் வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் சிவாச்சாரியர் மூலவர் கணபதிக்கும் உற்சவர் கணபதிக்கும் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து பிறகு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதேபோல் வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மாத சங்கடஹார சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து வெள்ளி கவசம் அணிவித்து மகா தீபாராதனைகள் நடைபெற்றது.